ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி பனங்கிழங்கு எப்படி வேக வைக்கலாம் அப்படின்றது பார்க்கலாம். நான் அதுக்கு முதல்ல வந்து ஒரு ஒரு பத்து பனங்கிழங்கு எடுத்திருக்கேன். இந்த மாதிரி மேலே இருக்க ஒரு முனையையும் கீழே இருக்கிறதையும் நான் கட் பண்ணி வச்சுக்கிறேன். இதை நம்ம வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம எப்படி குக்கரில் வேக வைக்கலான்றதை பார்க்கலாம். கொஞ்சம் குக்கர் பெரிய குக்கராக இருந்துச்சுன்னா இந்த சைஸ் அதிலே பத்திரும். இன்கேஸ் அது சின்ன குக்கர் அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது நம்மளால். ரெண்டாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்றத விட இந்த மாதிரி நம்ம வீட்லேயே வாங்கி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். அதுக்கு டேஸ்ட்டுக்கு கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ என்னோடய குக்கர் இதில் பத்தலை அப்படின்றதுனால ஒரு சிலதெல்லாம் வந்து கட் பண்ணியே போட்டுக்கிட்டேன். பாருங்கள், இப்போ நான் குக்கரில் வச்சு ஒன்றுலேருந்து ஃபைவ் விசில்ஸ் வந்து நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். இது அஞ்சு விசில் வச்சேன், அவ்வளோதான். இப்போ நம்மளோட சூப்பரான பனங்கிழங்கு வந்து பாயில்ட் ஆகிடுச்சு. இதை நம்ம வெளியில் வாங்கி சாப்பிடும்போது அவங்க என்ன தண்ணியில் வேக வைப்பாங்க, அதுக்கப்புறம் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும், இதெல்லாம் நம்ம வீட்டில் செய்யவே முடியாது அப்படின்னு நினைக்கும் போது இந்த மாதிரி நம்ம ஈஸியாக வாங்கிட்டு வந்து செய்கிற அளவுக்கு தான்.